வணக்கம் நண்பர்களே, உருளைக்கிழங்கு பயிரிடும் மிஷின் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். கடலை பிடுங்கியாச்சு, அதுக்கப்புறமா இவங்க வந்து உருளைக்கிழங்கு வந்து பயிரிட ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த மிஷினை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி இந்த மிஷினை எடுத்துகிட்டு வந்து இவர் ஓட்டிகிட்டு இருக்காராம். ஒரு மணி நேரத்துக்கு அரௌண்ட் வந்து ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கிட்ட வாங்குறதா அந்த நண்பர் சொன்னார். அது மட்டும் இல்லாமல் ஒரே சீசனுக்காக மட்டுமே இந்த யூஸ் மிஷினை வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க நண்பர்களே. இவங்க உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா கோல்டு ஸ்டோர்லேருந்து எடுத்துகிட்டு வராங்க. கிட்டத்தட்ட இப்போ இங்கே பயிரிட்டுருக்கிற உருளைக்கிழங்கு அறுவடைக்கு வந்துச்சுன்னா கொண்டு போய் கோல்டு ஸ்டோரில் வச்சுருவாங்களாம். அதுக்கப்புறமா அங்கேருந்து கொண்டு வந்து திரும்பவும் வருஷத்தில் ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஒரு பேக் வந்து அதாவது வந்து ஒரு ஐம்பது கிலோ இருக்கிற ஒரு உருளைக்கிழங்கோட மூட்டையோட விலை வந்து பார்த்திங்கன்னா இரநூறுலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் இருக்கும். அந்த இடத்துல வந்து கோல்டு ஸ்டோர்லேருந்து கொண்டு வர இடத்துல எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி பயிரிடுறாங்க. ஒரு உருளைக்கிழங்கை வந்து அரௌண்டு மூணுலேருந்து நாலு பீஸ் சைஸ் அந்த மாதிரி அவங்க கட் பண்ணிடுறாங்க. கட் பண்ணதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து மூணு நாள் மருந்தில் நல்லா ஊற வைக்கிறாங்க நண்பர்களே. அதுக்கப்புறமா தான் கொண்டு வந்து இவங்க பயிரிட ஆரம்பிக்கிறாங்க. நிலத்தோட ப்ராசஸும் வந்து ரொம்ப நிறையா பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. கடலை பிடுங்கி முடித்த உடனே ரெண்டு மூணு நாள் கண்டினியூவாக இதில் தண்ணி பாய்ச்சி அதை வந்து நல்லா பதப்படுத்தி அதுக்கப்புறமா மாட்டு சாணம் எருவெல்லாம் கொட்டி கண்டினியூவாக வந்து நல்லா தண்ணி விட்டு அதுக்கப்புறம் டிராக்டரை வச்சு மூணுலேருந்து நாலு டைம் ரொட்டவேட்டரை வந்து ஓட்டுவாங்களாம். நல்லா பவுட்ரு மாதிரி ஆகணும் நிலம். ஒரு கல் இருந்துச்சுன்னா அதிகமாக அந்த இடத்துல உருளைக்கிழங்கு நல்லா வந்து வராது அப்படின்னு வந்து அந்த நண்பர் சொன்னார். இது ஆமணக்கு புண்ணாக்கு தான் இதில் போட்டிருக்காங்க உரத்தா ரெண்டு சைட்லேயுமே வந்து. இதில் ரெண்டு வீல் இருக்குது நண்பர்களே. ரெண்டு வீல்லையும் வந்து உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு இன்ச்சுக்கு ஒன்று வந்து உருளைக்கிழங்கு பயிரிட்டுட்டு போயிட்டே இருக்குது. தண்ணி பாய்க்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதில் தேவைன்ற இடத்துல வந்து நாங்கள் கட் பண்ணி தண்ணி பாய்க்கிறது மாதிரி வச்சுப்போம். அதனால தான் ஒரு அடி இப்போ நாங்கள் ஒரு அடி ப்ராசஸில் வச்சுருக்கோம் மேடு, அந்த மேலே தான் வந்து உருளைக்கிழங்கு வைக்கிது. இது போக போக தண்ணி பாய்ச்சிட்டு மழை வந்துச்சுன்னா அப்படியே அது வந்து குறைஞ்சிட்டு போயிட்டே இருக்குமா. அதனால தான் வந்து இவ்வளோ ஹைட்டு வந்து வச்சுருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ உருளைக்கிழங்கு பயிரிட்டு கிட்டத்தட்ட நீங்கள் தண்ணி எப்போ பார்ப்பீங்க அப்படின்னு நம்ம கேட்டதுக்கு அவங்க வந்து நல்லா முளைச்சி மேலே வர்ற வரைக்கும் அந்த அந்த சூட்டுலேயே வந்து முளைச்சி மேலே வந்துருமா. அதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து தண்ணி இதில் விடுவோம். அதுவும் வந்து அதிகமாக தண்ணி இல்லாதனால நாங்கள் சொட்டு நீர் பாசனம் மூலிமா வந்து இதை பாதுகாத்துக்கிறோம் அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க.
बताता हूँ, दो मिनट दो मिनट रुको। क्या हुआ?
இப்போ அறுவடைன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் ஏப்ரலில் தான் இது வந்து அறுவடைக்கு வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
हाँ,
இந்த டிராக்டர் வந்து ஃபோர் பை ஃபோருன்றதுனால கொஞ்சம் ஈஸியாக கம்ஃபர்டபுளாக எல்லா இடத்துலையும் திரும்ப முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஃபுல்லாகவே மருந்து தான் நண்பர்களே. இதில் பாருங்கள், எக்கச்சக்கமான மருந்தை வந்து அவங்க கொட்டினதுக்கு அப்புறமா தான் இந்த அளவுக்கு உருளைக்கிழங்கு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
काट के गिर रहा है ना, कादू है।
ஒரு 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 அஞ்சு அஞ்சு இன்ச்சுக்கு அந்த சைஸையும் வந்து மாற்றிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
இந்த உருளைக்கிழங்கு வந்து சிப்ஸ் உருளைக்கிழங்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதனால் இது வந்து சீக்கிரமாகவும் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு அந்த நண்பர். இது பாருங்கள் எந்த அளவுக்கு ஊற வச்சு வச்சுருக்காங்களோ. கிட்டத்தட்ட நானே இதை வந்து ஒரு நாலஞ்சு நாளாக பார்த்துருக்கேன். நல்லா மருந்து போட்டு ஊற வச்சு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் லைட்டாக முளைக்கிற தன்மை மாதிரி வந்துச்சுன்னா கொண்டு போய் இவங்க வந்து நிலத்துல பயிரிடுறாங்க நண்பர்களே. அந்த மிஷினோட விலை வந்து ரெண்டுலேருந்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலேயும் இருக்குது. நிறையா நம்மளுக்கு தேவைன்ற அளவுக்கு அந்த மிஷினை யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு வந்து அந்த நிலத்துக்காரரும் சொல்லியிருக்காரு. வண்டி ஓனர் அதை தான் சொன்னார். ஆனால் இத்தனை நாள் வந்து இந்த மாதிரி உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சா இது வேஸ்ட் ஆகாதா அப்படின்னு கேட்டோம். இல்லை, இது எந்த அளவுக்கு வந்து மருந்தில் நல்லா ஊறுதோ அந்த அளவுக்கு வந்து இதை ஈசலோ இல்லை இந்த மாதிரி வேறு எந்த பூச்சியும் வந்து தாக்காது அப்படின்னு வந்து அந்த நண்பர் சொல்லியிருக்காரு. அந் எந்த அளவுக்கு நம்ம வந்து நிலத்தை பாங்குபடுத்துகிறோமோ இந்த மாதிரி பவுட்ரு மாதிரி நல்லா கிட்டத்தட்ட ஏறு ஓட்டி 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 இவங்க ரொட்டவேட்டரை போட்டு வச்சு அதுக்கப்புறமா இந்த மாதிரி உருளைக்கிழங்கை பயிரிட்டால் சூப்பராக வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அரௌண்டு வந்து இந்த நிலத்துல இவங்க உருளைக்கிழங்கு போடுறதுக்கு ஃபுல்லாகவே வந்து ஒரு ஒரு ஏக்கர் இருக்கும் கண்டினியூவாக. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு பேக் வந்து உருளைக்கிழங்கு யூஸ் பண்ணதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா க இந்த அளவுக்கு உருளைக்கிழங்கு போட்டாலும் எங்களுக்கு வந்து நிறைய வேஸ்டேஜும் ஆயிரும், சிலது முளைக்கவும் முளைக்காது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ये तो चला जाएगा ना।
பாருங்கள் மருந்து எப்படி கொட்டுறாங்களோன்னு சொல்லிட்டு செம்ம ஸ்மெல்லு, மருந்து பக்கமே நிற்க முடியல. இந்த அளவுக்கு மருந்து போட்டாலையும் வந்து பூச்சி அடிச்சிருது அப்படின்னு அந்த விவசாயி சொல்கிறாரு. ஒரே ஒரு ஆள் இருந்தால் போதும் இந்த மிஷினை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு. இவ்வளோ பெரிய மிஷினை வந்து நம்ம ஊர்லலாம் நம்ம எதுக்கு உருளைக்கிழங்கு போட போகிறதுக்கும் எதுக்கும் யூஸ் பண்ண போகிறதில்ல. ஆனால் இங்கே வந்து சீசனுக்காகவே இந்த மாதிரி மிஷினெல்லாம் வாங்கி ஓட்டிகிட்டு இருக்காங்க நிறைய பேர். யாருங்க அஞ்சு அஞ்சு இன்ச்சுக்கு ஒரு ஒரு உருளைக்கிழங்கு அது பாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்குது. போட்டுட்டு அது பாட்டுக்கு வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் உரமும் கூடவே வச்சுருக்காங்க. மிக்ஸ் பண்ணி போடுறதுனால நல்லா வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. என்ன தான் பண்ணியும் வந்து நம்ம சாப்பிட்ற உருளைக்கிழங்குக்கெல்லாம் இந்த அளவுக்கு தான் மருந்து போட்டு தான் வருது நண்பர்களே. அதுதான் பார்க்க வேண்டிய ரொம்ப பார்க்க வேண்டிய விஷயம். இங்கே பொறுத்த வரைக்கும் இந்த சீசனில் உருளைக்கிழங்கு அதிகமாக பயிரிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் எள் அது கூட சேர்ந்து வந்து இந்த மக்காய் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. அது மக்காச்சோளம் வந்து யூஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. மேக்ஸிமம் உருளைக்கிழங்கு பயிரிடுறதுனால நல்ல வருமானமும் கிடைக்கிது. ஒரு சீசன்லலாம் வந்து நல்லா ரேட்டு போச்சுன்னா நல்லா போயிட்டு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் இவங்களும் வந்து இதை வந்து பாதுகாக்கிற முறை எப்படின்னா கோல்டு ஸ்டோரில் வச்சு தான் அங்கேருந்து நல்லா ரேட் வரும்போது வந்து இவங்க சேல் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு டிராக்டரு ஃபோர்ஸில் எடுத்துகிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
मशीन का देख।
பரவாயில்ல, நல்ல ரேட்டு. ஒரு நைட்டு பகலுக்கும் இந்த வண்டி ஓனர் வந்து நல்லா வண்டி இந்த இந்த உருளைக்கிழங்கு பயிரிட்டுட்டு தான் இருக்காராம். அதனால் ஒரே சீசனில் நான் வாங்கின காசெல்லாம் சம்பாரிச்சிருவேன் அப்படின்னு வந்து அந்த நண்பர் சொன்னார். பாருங்கள் புதுசாக இருக்கான் இந்த மிஷின், இந்த வருஷம் தான் இவங்க வந்து எடுத்துகிட்டு வந்து இதை ஓட்டிகிட்டு இருக்கிறதா வந்து சொன்னார். ஏன்னா இதுக்கு முன்னே இருக்கிற மிஷினெல்லாம் வந்து இதே மாதிரி இருக்குது. ஆனால் அதில் வந்து கிட்டத்தட்ட நூறுலேருந்து ஒரு நூற்றம்பது கிலோ போட்டு ஓட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த மிஷினில் ஒன்ஸ் வந்து ஒரு நாலு பேக்கை கழட்டி போட்டுட்டோம்னா ஒரு நூறு இரநூறு கிலோ வந்து அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். திரும்ப ஆள் தேவையில்ல, சும்மா ஒரு ஆள் வந்து வீலு கரெக்டாக போதா, அஞ்சு இன்ச்சில் ஒன்று உழுதான்னு மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு வந்து அந்த நண்பர் சொன்னார். முடிஞ்ச அளவுக்கு வந்து இவங்க மண்ணை தான் நிலத்தை தான் நல்லா தயார்படுத்துறதை பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் உருளைக்கிழங்கு பார்த்துக்கோங்க நண்பர்களே, எந்த அளவுக்கு மருந்து இதில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அளவுக்கு மருந்து போட்டதுக்கு அப்புறமா தான் நமக்கே வந்து அந்த உருளைக்கிழங்கு நம்ம சாப்பிட்றோம்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க இதில் மருந்து போட்டு கொண்டு வராங்க இந்த உருளைக்கிழங்கெல்லாம். அவர் வந்து போட்டுகிட்டே இருக்கார், மருந்து வாசனை வருதோ இல்லையோ தெரியல, மருந்து வாங்கி வாங்கி கொட்டிகிட்டே இருக்கார். பாருங்கள் எந்த அளவுக்கு ஆழம் கிடச்சிருக்கோ. இதே மாதிரி கண்டினியூவாக அப்படியே இருக்கும். மழை காலங்களில் கொஞ்சம் சரிஞ்சிரும், அப்போ வந்து லைட்டாக ஏற போட்டுப்பேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அறுவடைன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் ஏப்ரல் தான் அப்போ வந்து அறுவடை வரும். அதே மாதிரி வாபஸ் வந்து கோல்டு ஸ்டோரில் வச்சுப்பாங்க. நல்ல ரேட் வரும்போது மட்டும்தான் இதை சேல் பண்ணுறதா வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து நம்ம குஜராத்தில் தான் பதிவிறக்கம் செஞ்சோம் நண்பர்களே. ஏன்னா மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி இடத்துல தான் வந்து இந்த மாதிரி உருளைக்கிழங்குகள்லாம் வந்து நிறையா மிஷினெல்லாம் யூஸ் பண்ணி இவங்க வந்து தயார்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த என்னோடய கான்செப்டே என்னென்னா இந்த மிஷினை பார்க்கணும்.
बताता हूँ, दो मिनट दो मिनट रुको। क्या हुआ?
ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இதில் எவ்வளோ மருந்து போடுறாங்கன்றதை பாருங்கள்.
हाँ,
இவ்வளோ மருந்து போட்டதுக்கு அப்புறமா தான் அந்த உருளைக்கிழங்கு தயாராகி வருது. இதில் நிறைய ரகங்களெல்லாம் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து சைஸும் வளருமா. பாருங்கள் எவ்வளோ சின்ன சின்ன பீஸை கட் பண்ணி வச்சுருக்காங்க.
इसमें काट के गिर रहा है ना, कादू है।
மூணு நாலு நாள் மருந்து ஊறணும். இப்படியெல்லாம் பண்ணதுக்கு அப்புறமா தான் வெளியே வருது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இதுவும் ஆமணக்கோட புண்ணாக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டுகிட்டே வராங்க. இது இல்லாதவங்க வந்து வேறு எதனா கூட எருவை வந்து மிக்ஸ் பண்ணி போடலாம் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் கட் பண்ணி இந்த மாதிரி தான் வச்சு போடுறாங்க நண்பர்களே. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை லைக் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.